அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனம் என்பது, மனதை பற்றி பல்வேறு கருத்துக்களை மகரிஷி அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார். பல்வேறு மகான்களும் இந்த கருத்துக்களை கொடுத்திருக்கிறார். நமக்கும் பல கருத்துக்கள் தெரியும். ஆனால் அதை சுலபமாக புரிந்து கொள்வதற்காக ரெண்டு கருத்துக்கள் மட்டும் கூறுகிறேன். மனதின் அடித்தளம் இறைவன், மேல்தளம் ஆசைகள். புத்தர் சொல்றாரு, ஆசையே துன்பத்திற்கு காரணம். மகரிஷி சொல்றாங்க, இறைவனை அடைவதற்கு எது தடையாக இருக்கிறது என்றால் உன்னுடைய ஆசைகள். எவ்வளவு ஆசை இருக்கோ அவ்வளவு ஆசைகளும் தடையாக இருக்கு. ஆக ஆசைப்பட வேண்டாம்னு சொல்ல, பல செயல்கள், மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆசைன்னு மட்டும் கிடையாது, பல்வேறு எண்ணங்கள் எல்லாம். அப்போ மனதை பேட்டன்ட் என்றும் லேட்டன்ட் என்றும் அழைக்கிறோம். மேல் பக்கம் கீழ்ப்பக்கம். மேல் பக்கமாக இருப்பது மனம், கீழ்ப்பக்கமாக இருப்பது இறைவன். அப்போ மேல் பக்கத்தில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இந்த இறைவனை அடைவது என்பது ஒரு தனி நபர் அல்ல. நம்ம நிம்மதியா இருக்கணும். நிம்மதி தான் இறைவன். நிம்மதியா நம்ம எப்ப இருக்கோமோ அப்ப நமக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். பிரச்சனை இல்லைன்னா நம்ம நிம்மதியா இருக்கணும் அர்த்தம். அப்ப நம்ம நிம்மதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதான் இறைநிலையை அடைதல். மற்றபடி டைரக்டா இறைநிலை அடைஞ்சு ஏதோ உணர்வு கிடைச்சி அப்படியாயி இப்படியாயி அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. மன நிம்மதியா, அப்பாடா நிம்மதியா இருக்கா, ஓகே. எங்கேயோ வெளியூர் போயிட்டு வரீங்க, டிராவல், அங்க போய் இங்க போய் அப்படி இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கி ஆட்டோ பிடிச்சி அங்க போய், அல்லது காரா இருந்தா கூட மேல அங்க போய் போற வழியில சாப்பிட்டு இறங்கி ரூம் போட்டு தங்கி அப்புறம் மறுநாள் அங்க போயிட்டு வந்து இறங்கி வீட்டுல வந்து அந்த சேர்ல அல்லது உங்க கட்டில படுக்கும்போது அப்பாடா அப்படின்னு. ஏன்னா அது உங்களுடைய பழக்கப்பட்ட இடம், உங்களுடைய வீடு, உங்களுடைய அறை, உங்களுடைய கட்டில் அல்லது உங்களுடைய நாற்காலி. It is so safe, it is so comfort. எங்கு சென்றாலும் இல்லத்துக்கு திரும்பி அந்த வீட்டுல சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊர் போல வருமா ஒரு பாடல்.
அது போல எங்க சென்றாலும் the seat of கான்சியஸ்னஸ்க்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்க மனம் பல்வேறு ஆசைகளில் திளைத்திருக்கிறது, பல்வேறு கவலைகளில் திளைத்திருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறது, பல்வேறு நபர்களிடம் சிக்கி கொண்டிருக்கிறீர்கள், பல்வேறு பொருட்களிடம் பற்று கொண்டிருக்கிறீர்கள், பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதன்மையானவனாக வருவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். இதெல்லாம் வெளியே போயிட்டே இருக்கு, வெளியே போயிட்டே இருக்கு. ஆனா உள்ளே வருவது என்ன என்றால், இதை எல்லாவற்றையும் விட வேண்டியதில்லை. செய்யற வேலையை முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு, நல்லா செஞ்சுட்டு, திருப்தியா செஞ்சுட்டு, the seat of consciousness, the seat of Sivam, the seat of almighty kindness, the seat of peacefulness, the seat of your own house, the seat of your own place, the seat of your own almighty. அதுல வந்து இருந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. நம்ம எவ்வளவுதான் பெரியவனாக இருந்தாலும், புகழ் பெற்றவனாக இருந்தாலும், அல்லது வேற யாரோ புகழ் பெற்றவராக இருந்தாலும், அவர் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து பிரம்மாண்டமாக இருக்கும், வரவேற்பு இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், எல்லா சகல வசதிகளும் எல்லாமே கிடைக்கும். ஆனாலும் வீட்டுல, உங்களுடைய வீட்டுல உங்க சேர்ல உட்கார்ந்து மனைவியிடமோ அல்லது குழந்தைகளிடமோ ஒரு டீ கொண்டு வான்னு சொல்லி குடிக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்ட், that is different. அந்த நம்முடைய வீட்டுல நமக்கு புகழ் இல்லை, நம்முடைய வீட்டுல நமக்கு செல்வாக்கு ஒன்றும் கிடையாது, நம்முடைய வீட்டுல நமக்கு பெரிய இன்பம்லாம் கிடையாது, நம்முடைய வீட்டுல நம்ம புதுசா அதிகாரம் செய்ய வேண்டியது. ஆனா உங்களுடைய இடத்துல உட்கார்ந்துட்டு உங்க பக்கத்துல மனைவி நீங்களும் பேசிட்டு இருக்கும் போது, அல்லது உங்க குழந்தைகளோடு கலந்து உரையாடி கொண்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய கம்ஃபர்ட், உங்களுக்கு எந்த விதமான ஒரு எக்ஸ்போசரும் இல்லாம, இப்படித்தான் இருக்கணும் என்ற கட்டாயம் இல்லாம, ஒரு மேடையில் இருக்கும்போது இப்படித்தான் இருக்கணும், ஒரு அதிகாரியாக இருக்கும்போது அப்படித்தான் இருக்கணும், ஒரு அலுவலராக இருக்கும்போது இப்படித்தான் இருக்கணும், ஒரு வியாபாரியாக இருக்கும்போது, ஒரு ஞானாசிரியராக இருக்கும். ஆனால் உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம்னு நான் சொல்ல வரல, உங்களுடைய கம்ஃபர்ட்டில் இருக்கலாம். அது போல உங்களுடைய மனம் இருக்கு பாருங்க, உங்களுடைய மனம் நிறைய ஆசா பாசங்கள், உங்க மனதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு? நான் இருக்கு. ஃபர்ஸ்ட் லேயர் நான், ரெண்டாவது எனது, மூணாவது ஆணவம், கண்மம், மாயை. நல்லா புரிஞ்சுக்கிட்டு, முதல்ல இருக்கிறது நான் என்கின்ற எண்ணம், ரெண்டாவது இருக்கிறது எனது என்கின்ற எண்ணம், மூன்றாவது இருக்கிறது ஆணவம், நான்காக இருக்கிறது கன்மம், ஐந்தாவதாக இருக்கிறது மாயை, ஆறாவதாக இருக்கிறது 6 குணங்கள்: பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம். இதுக்கப்புறம் இருக்கக்கூடியது எல்லாம் நீங்க எந்த தாய் தந்தையருக்கு பிறந்தீர்களோ அந்த தாய் தந்தையர் கொடுத்த பதிவுகள் அது எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியும். தாத்தா பாட்டி கொடுத்த பதிவுகள் அது எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்படி மனம் என்கின்ற லேயர் அப்படி மேலடுக்கு அப்படி வந்து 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 வந்துட்டே இருக்கு. மேல இருந்து கீழே வரைக்கும் வருது. கீழே இறைவன் இருக்கு. இந்த ரெண்டு தான் இருக்கு. லேட்டன்ட் அண்ட் பேட்டன்ட் ரெண்டு தான் இருக்கு. லேட்டண்டாக இருக்கு, உள்ள இருக்குது. அதாவது இந்த ஐஸ்கிரீமுக்கு மேல ஏதாவது தூவி இருப்போம், அந்த கடலை அப்படியெல்லாம் தூவி இருப்போம். அதை முதல்ல நம்ம மெதுவா அப்படியே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பியூர் ஐஸ்கிரீமை சாப்பிடும்போது அது தனி டேஸ்டா இருக்கும், எந்த சிரமமும் இல்லை, கடிக்க வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடுவோம். அது போல மேல இருக்கிறது எல்லாமே இத மாதிரி இருக்குது. கீழே இறைவன் என்பவன் ஆனந்தமாக இருக்கு, எந்தவித கலப்பு இல்லாம இருக்கு. அப்போ இந்த லேட்டன்ட் பேட்டன்ட் இருக்கு பாருங்க, அந்த மேல இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க எப்படி காலி பண்றது, அதுதான் உங்க வேலை. அதாவது இறைவன் வந்து 50% உங்களுக்கு உதவி செய்வான். நீங்க ஒரு குத்து நெல்லு கொடுத்தா அதை விதைச்சா ஒரு மூடை நெல்லு கிடைக்கும். ஆனா அந்த நெல்லை கொடுத்தது, அந்த ஒரு கைப்பிடி நெல்லை கொடுத்தது இறைவன் தான். அந்த ஒரு கைப்பிடி நெல்லை நீங்க விதைச்சீங்கன்னா ஒரு மூடை நெல் கிடைக்கும். ஆனா அந்த ஒரு மூடை நெல்லை நீங்க உருவாக்கி இருக்கலாம், அந்த ஒரு கைப்பிடி நெல் வந்து இயற்கை கொடுத்தது. அது போல இறைவன் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான். உனக்கு கீழாக இருக்கக்கூடியது ஒரு கைப்பிடி நெல், மேல இருக்கக்கூடியதெல்லாம் ஆசா பாசம். அதெல்லாம் மெதுவா ஆசை விடுறதா விடுறதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதை புரிஞ்சுக்கிறது மட்டும் போதும். உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் வெளியே போயிட்டு வந்து இருக்கும்போது எப்படி கம்ஃபர்டாக இருக்கிறதோ அது போல உங்களுடைய மனம் எதை அனுபவித்தாலும், மிகப்பெரிய அதிகாரத்தை அனுபவித்தாலும், மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும், மிகப்பெரிய புகழ் பெற்றிருந்தாலும், மிகப்பெரிய இன்பங்களை நீங்கள் துய்த்திருந்தாலும், உங்களுடைய ஓன் இருப்பாக இருக்கக்கூடிய இறைவன் என்ற இடத்துல உங்க மனம் பொருந்தி விடுமானால் அதை போல நிம்மதி ஒன்றும் இல்லை. மதி என்றால் புத்தி. உங்க புத்தியை வச்சு என்னெல்லாம் செய்றீங்க, சயின்ஸ்ல என்னெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, கலை இலக்கியம் படைக்கிறாங்க, பெரிய பெரிய கட்டிடங்கள் செய்யறாங்க. நம்ம புத்தி மதியை வைத்து என்னெல்லாமோ செய்யறோம். மதி வந்து விரிந்து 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 சென்று நாலேஜ்.
நாலேஜ் விரிந்து விரிந்து சென்று கொண்டே இருக்கு. செல்போன் வரைக்கும் கண்டுபிடிச்சாச்சு. இனி எது வேணாலும் செய்யலாம். தண்ணியில கார் ஓடும். ட்ரோன்ல நீங்க இங்க இருந்து சென்னைக்கு போகலாம், சென்னையில இருந்து மதுரைக்கு போகலாம். தனியா நீங்க ஒரு ட்ரோன் வாங்கி ஃபர்ஸ்ட் வரும்போது விலை கூட இருக்கும், அப்புறம் அதுவும் விலை குறைஞ்சிரும். ஒரு ட்ரோனுக்குள்ள உட்காந்துட்டு ஆன் பண்ணீங்கன்னா சல்லுன்னு மேலே போகும். அப்புறம் நீங்க நேரா நாகர்கோவிலுக்கு என் வீட்டுக்கு வந்துடும். ஆனா நீங்க சொல்லிட்டு வரணும், நான் உங்க வீட்டுக்கு வந்துடக்கூடாது. அப்படிலாம் வந்துடும். அப்படிலாம் மூளை பெருசா வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுக்கு பேரு மதி. அப்புறம் அதுல காம்படிஷன் வரும். யான் ட்ரோன் பெருசா, ஓன் ட்ரோன் பெருசா, இல்லாட்டா அது பெருசா இது பெருசா. அப்புறம் பிஸ்னஸ் வரும், காம்படிட்டிவ் கம்பேரிசன். அதெல்லாம் வந்து என்ன வந்தாலும் உங்களுக்கு நிறைவு இல்லை. அப்போ மதி என்பது பலவற்றை கண்டுபிடிப்பது, பலவற்றை ஆய்ந்து உணர்ந்து எல்லா கம்ஃபர்ட் எல்லாம் செய்துக்கிறது. ஆனா நிம்மதி என்பது, மதி என்பது நாலேஜ், நிம்மதி என்பது விஸ்டம், பேரறிவு. அது உன்னுடையது. ஒரு ஆட்டோ கண்டுபிடிச்சிருக்கானா இன்னொருத்தன் கண்டுபிடிச்சிருக்கான். பல்ப் எரியுதுன்னா இன்னொருத்தன் கண்டுபிடிச்சது, தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சது. இப்படி பல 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 அறிஞர்கள் கண்டுபிடித்ததை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அந்த என்ஜாய்மெண்ட் நிரந்தரமானதல்ல, அது மதியினால் ஏற்பட்டது. நிம்மதி என்பது என்னுடைய சுயத்தை, என்னுடைய சுய மதிப்பீடை, என்னுடைய சுயம் என்கின்ற இறைவனை, என்னுடைய சுயம் என்கின்ற ஆதி பரம்பொருளை நான் எப்பொழுது உணர்கிறேனோ என்னுடைய மதி எப்பொழுது நிம்மதியாக மாறுகிறது. அந்த நிம்மதி என்பது என்னிடமே இருக்கிறது. அதை நான் தேடி அலைய வேண்டியதில்லை. ஜீவனே சிவனாயிட்டிருப்பரே சைவ சித்தாந்தம் சொல்லு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம். அப்படியானா ரெண்டு நிலை இருக்கு. மேலே இருக்கக்கூடியவைகள்லாம் உங்களுடைய ஆசாபாசங்கள், கீழே இறைவன் இருக்கிறான். ஆசாபாசங்களை நிறைவேற்ற வேண்டும். ஆனா நடந்தாலும் நடக்காட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த சீட் ஆஃப் கான்சியஸ்னஸ்க்கு வந்துட்டீங்கன்னா நீங்க நிம்மதியா இருக்கும். இன்னொன்று வந்து நீங்க இந்த சீட் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல இருந்துட்டு இந்த உலகத்தை மகிழ்ந்து களி கூறலாம். ரெண்டு விஷயம் இருக்கு. உங்க வீட்டுல இருங்க, வெளியே போங்க, எல்லாத்தையும் செய்யுங்க, திருப்பி உங்க வீட்டுக்கே வந்து உங்க வீடு தான் உங்களுக்கு முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளும். உங்களுடைய சுய சிவத்தன்மையே உங்களுக்கு முக்கியமானது. வெளியில் இருக்கும் இன்பங்கள் எல்லாம் தற்காலிகமானது என்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது எது இன்பம் சார்? உங்க மகளுக்கோ அல்லது மகனுக்கோ திருமணம் நிச்சயிக்கிங்க, சந்தோஷமா இருக்கும்.
அப்புறம் அந்த என்கேஜ்மெண்ட் நடக்கும், சந்தோஷமா இருக்கும். என்கேஜ்மெண்ட்டுக்கும் மேரேஜுக்கு இடையில நீங்க பரபரப்பா இருப்பீங்க, சந்தோஷமா இருக்கும், வீடு ஜே ஜேன்னு இருக்கும், you enjoy it. ஆனா அந்த என்ஜாய்மெண்ட் வந்து நிரந்தரம் அற்றது என்பதை நினைத்து, நிரந்தரம் அற்றது என்பதை புரிந்து கொண்டு நீங்க அதை என்ஜாய் பண்ணிட்டே இருக்கணும். திருமணம் என்பது ஒரு பெரிய நிகழ்ச்சி. ஆனா அது ரெண்டு பேருக்கு மட்டுமே உட்பட்டது. அது வந்து வெளிப்புறத்தில் நடக்கக்கூடிய ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள். அது வந்து ஒரு எக்ஸ்போசர். அந்த எக்ஸ்போசர் மகிழ்ச்சியை தருவது போல இருக்கும். ஒருவேளை அந்த திருமணமான பொண்ணும் பையனும் வீட்டுல ஒரு வாரம் சண்டை போட்டாங்கன்னா உங்களால நிம்மதியா இருக்க முடியும். இதுக்கப்புறம் பெருசா நான் சொல்ல விரும்பவில்லை. அப்ப அதெல்லாம் நிகழ்ச்சிகள் நீங்க தான் நடத்துறீங்க, நீங்க தான் எல்லாம் செய்றீங்க. அப்ப இதை என்ன செய்யணும்? வெளியே மகிழ்ந்து களி கூறு, ஆனா உள்ள பி கான்சியஸ்னஸ். எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சந்தோஷமாகவோ துக்கமாகவோ கடுமையான பாதிப்பாகவோ நடக்கலாம். அப்ப அது நடக்கும் பொழுது நம்முடைய மதி தடுமாறும். ஆனால் இறைவன் என்கின்ற சூப்பர் கான்சியஸ்னஸ் நிம்மதி தடுமாறுவதில்லை. போன வகுப்புல நம்ம பேசணும், தவறு செய்வதால் துன்பம் நிகழ்கிறது. தவறு இல்லைன்னா கான்சியஸ்னஸ் தடுமாற வந்தா பாத்துக்கலாம், அப்பதான் தைரியம் வரும். தவறு இருந்தா பதட்டப்படுவோம். தவறு இல்லாம ஒரு பிரச்சனை வந்தா நம்ம பயப்பட மாட்டோம், துணிஞ்சு நிற்போம். இதுதான் கான்சியஸ்னஸ். நீ சரியா இருன்னு பெரிய மகான்கள்லாம் சொல்றாங்க. அறம் நின்று வாழ்ன்னு சொல்றாங்க. அறத்தோடு நின்றா நீ வீரம் மிக்கவன். தவறு செஞ்சா அடிபணிஞ்சுதான் போகணும். அப்ப அந்த சூப்பர் கான்சியஸ்னஸ் என்கின்ற விஸ்டம் என்கின்ற நிம்மதி என்கின்ற நிலை, சிவத்தன்மை உன்னை சரியான நபராக வைத்துக் கொள்ள அது முயற்சி செய்கிறது. அப்ப நம்ம மேல இருந்து கீழே இறங்கி வரணும். அப்படியே இறங்கி மேலிருந்து கீழே, லேட்டன்ல இருந்து பேட்டர்ன்ல இருந்து லேட்டன், லேட்டன் அடியில இறைவன் இருக்கான். ஆழ்கடல் அமைதியாக இருக்குது, மேல அலை இருக்கு. அலையில நின்னா அலைஞ்சிட்டே தான் இருக்கணும். ஆழ்கடலுக்கு மெதுவா நம்ம மனதை கொண்டு இது எப்படி கொண்டு வருதுங்க? இதெல்லாம் போலி, இதெல்லாம் நடக்கும், நம்ம மகிழ்ச்சியா இருந்துக்கிடணும், ஆனா இது உண்மை கிடையாது என்று புரிந்து. வயது முதிர்ந்தவர்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. 60, 65, 70 வயதிற்கு மேலே உள்ளவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சம்பவங்களின் விடைகள் அனுபவமாக அவர்களுக்குள்ளாக இருக்கும்.
அதனாலதான் அவங்க எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிப்பா விடுப்பா, ஒண்ணும் இல்லப்பா, நல்லபடியா நடக்கும், போட்டு போட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் இந்த ரெண்டு விஷயம்தான் இருக்கு. லேட்டன் பேட்டர்ன் என்கிற ரெண்டு விஷயம்தான். பேட்டர்ன் லேட்டன் இருக்குது, மேலே கீழே இருக்கு. மேலே மனம் வந்து நிறைய இருக்கு. இந்த மனதை கட் பண்ணிட்டே வரோம். கட் பண்றது இல்லை, நீங்க வழக்கம் போல நார்மலா இருங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. பல்வேறு விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. இதுல முக்கியமான விஷயம் நமக்கு ஆபத்து என்ன அப்படின்னு சொன்னா, சாதாரண மனிதர்கள் கல்யாணத்தையும் என்ஜாய் பண்ணுவாங்க, அப்புறம் சண்டை வந்தா சண்டை போடுவாங்க, ஜாலியா இருந்தா ஜாலியா இருப்பாங்க, அப்படியே அவங்க லைஃப் போயிட்டு இருக்கும். ஆனா ஆன்மீகத்தில் இருப்பவனுக்கு அவன் ஆன்மீகத்தை நோக்கி இறங்கி கொண்டே இருக்கிறதுனால அந்த மேல இருந்து கீழே வரும்போது அடி பலமா விழுந்துட்டே இருக்கும். அடி விழுந்து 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 சுட சுட ஒளிரும் பொன் போல துன்பம் படப்பட நோக்கிற்பவர்க்கு ஆன்மீகவாதிக்கு தான் அடி. சாதாரணமா இருக்குமே தண்ணியை போட்டு ஜம்முன்னு அவன் பாட்டுக்கு இருப்பான். கல்யாணமா சந்தோஷமா இரு, அந்த கர்மாதி விட சந்தோஷமா இரு, எதுனாலும் அவனுக்கு ஓகே தான். கடனா ஜாலியா இல்லைன்னு சொல்லுவான், கடன் கொடுத்தானா திட்டுவான். அது ஒரு லைஃப், அவனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. சில நேரம் நம்ம என்ன அவனை பார்த்து இவன்லாம் இப்படி இருக்கானே அப்படின்னு நினைக்கிறோம், அது வேற, அவன் பதிவு வேற. ஆனா நம்ம இறைவனை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கோம். தங்கத்துக்கு தான் அடி, தங்கத்துக்கு தான் தீ வைப்பாங்க, தங்கத்தை தான் உருக்குவாங்க, தங்கத்தை தான் சுத்தியில வச்சு அடிப்பாங்க, தங்கத்தை தான் கம்பியா நீட்டுவாங்க. அதுதான் கடைசி கம்மலாக ஜொலிக்கும். இரும்பு என்ன அடிபட்டாலும் ஆணியா தான் இருக்கும். அந்த ஆணி திருப்பி அடிக்கும் போது வளைஞ்சிடும். இரும்பு வந்து சாதாரண மனிதன் மாதிரி ஆக்கருக்கு தான் போகும். தங்கம் தங்கமாவே இருக்கும். தங்க நகை தங்க நகையாகவே இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது முதல்ல இருந்து ப்ராசஸ் நடக்கும். You are the godliness. இந்த காட்லினஸ் தன்மையை அடையிறதுக்கு ஆன்மீகவாதிக்கு பல துன்பங்கள் வரும். அதையும் மேற்கொண்டு நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். இந்த துன்பமெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்க துன்பம் தரும் ஆன்மீகம் அப்படின்னா பயந்துட வேண்டாம், நல்லா புரிஞ்சுடுங்க. ஆன்மீகம் மற்றவர்களுக்கு துன்பம் வரும், அது துன்பமாகவே நீடிக்கும். நான் இப்படி சொல்றது சரியில்லை, இருந்தாலும் உதாரணத்துக்கு சொல்றேன், துன்பமாகவே நீடிக்கலாம். குடிக்கிற ஒருத்தனுக்கு நல்லா ஜாலியா தான் இருக்கும், கடைசி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஆன்மீகவாதிக்கு மனோரீதியாக உடல் ரீதியாக பல துன்பங்கள் வரும். ஆனா அது தலைக்கு வந்தது தலப்பாகையோடு நீங்கி.
ஆன்மீகத்தின் சிறப்பு அது. இறைநிலை அவர்களுக்கு அவ்வாறு உதவுகிறது. உங்களுடைய ஜாதகத்தின் போக்கையே அது மாத்திரும். இறைநிலை உங்களை குழந்தையாக ஏற்றுக்கொள்கிறது. ஆனா அவ்வாறு அது குழந்தையாக ஏற்றுக்கொள்வதற்கு நீங்க செய்ய வேண்டியது இவையெல்லாம் இல்லை, நான் இல்லை, எனது இல்லை, ஆணவம் இல்லை, கன்மம் இல்லை, மாயை இல்லை, ஆறு குணங்கள் இல்லை, தேவையற்ற சிந்தனைகள் இல்லை, முறையற்ற எண்ணங்கள் இல்லை. இப்படி நீங்க இல்லை இல்லை, நேதி நேதி நேதி. The best proverb in spiritual is நேதி, இல்லை. I am not Nagaraj, I am not a master, I am not a head of the family, I am not. But அப்போ who are you? I am just a human being. I am not a medical representative. I am not Nagarajan. I am not a head of any family or head of any community, head of any union. அவையெல்லாம் ஒரு பொறுப்புகள். அப்போ who you are அப்படின்னு நம்மகிட்ட கேட்டா, I am a human being. I love my wife. I love my children. The same way I love other children also. Everybody is my brothers and sisters. Every country is my country. Every country's peoples are my people. Every world is my world. I want to do something for the world people and I am not expecting something from others. ஒரு ஆன்மீகவாதியின் போக்கு என்பது அவன் இல்லை, அப்படி ஒருவன் இல்லை, ஆனால் அவன் எண்ணங்கள் மட்டுமே நன்மை செய்வதற்காக அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மன்றத்துல பல பெரியவங்க இருக்காங்க. Everybody is our parent. நம்முடைய மன்றத்துல நிறைய குழந்தைகள் இருக்காங்க. Every child is our child. என்னுடைய குழந்தைக்கு என்ன நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதுவே அனைத்து குழந்தைகளுக்கும் நடக்க வேண்டும். என்னுடைய தாய் தந்தையருக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதுவே அனைவருக்கும் நடக்க வேண்டும். இறைவன் எவ்வாறு எனக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று நினைக்கிறேனோ அனைவருக்கும் பண்ண வேண்டும்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி யாமொன்றும் அறியோம் பராபரமே. தாயுமானவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோரென்ன சாதலும் புதுவது வன்றே முனிவின் இன்னா தென்றலும் இலமே மின்னொடு வானம் தன் துளி தலையீ ஆனது கல் பொருது மருங்கு மல்லல் பேரி ஆற்று முறைவழி படுவும் இறைவழி போல் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே. கணியன் பூங்குன்றன். ஒரு நதி போல உன்னுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதி ஓட்டத்தோடு நீயும் ஓடிக்கொண்டு கடலினை சேர் அப்படின்னு சொல்ற. தீதும் நன்றும் நீதான் உனக்கு கொடுத்துக்கிறேன். எல்லா ஊரும் என்னுடைய ஊர் தான் சொல்றார். கடைசியில சொல்றாரு, பெருசை கண்டு வியப்படையாதே, சிறுசை கண்டு அவமரியாதை செய்யாதேன்னு சொல்ற. திருவள்ளுவர் சொல்லாததா? இவ்வளவு நம்ம கேட்காததா? அப்படியானால் நீங்கள் யார்? I am not something, I am everything அப்படிங்கிற மனோநிலைக்குள்ள நீங்க மெது மெதுவா வரும் பொழுது நீங்க கீழே அந்த இறைவன் என்கின்ற கீழ்நிலையில இறைவன் என்ற ஆழ்நிலைக்கு நீங்கள் வந்துவிட்ட போது உங்களுக்கு எந்த துன்பமும் துன்பமாக இருப்பதில்லை. அது துன்பம் அல்ல, நிகழ்ச்சி. அது இன்பம் அல்ல, நிகழ்ச்சி. ஆகவே பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகள், நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆழ்நிலையில் இறைவன் இருக்கிறான். அந்த ஆழ்நிலையிலிருந்து எவ்வளவு தூரம் உங்கள் மனம் இருக்கிறது என்பதை ஒரு பட்டியலிடுங்கள். அந்த பட்டியலை நீங்க கட் பண்ணிட்டே வாங்க. It is so simple. உங்களுக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கடமைகள் இருக்கிறது, ஆனால் பொறுப்புகள் இல்லை. உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்து வைக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அவர்கள் இப்படி வாழ்ந்தால் நன்றாக இருக்கும். அவருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை. உங்கள் கணவருக்கு நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுங்கள். உடல் நலத்தை அவர் பாதித்துக் கொள்கிறார் என்றால் அதில் உங்களுக்கு பொறுப்பில்லை. உங்களுக்கு கடமை இருக்கிறது, பொறுப்பில்லை. உங்களுக்கு உங்களுடைய உடலை பாதுகாப்பதில் கடமை இருக்கிறது, பொறுப்பும் இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய மனதை பாதுகாத்துக் கொள்வதில் கடமை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. என்னுடைய மனதை நான் நன்றாக வைத்துக் கொள்வதற்கு உங்களிடம் எப்படி பொறுப்பு இருக்க முடியும்? என்னுடைய மனதை நீங்கள் எவ்வாறு சரி செய்ய முடியும்? என்னுடைய உடலை நீங்கள் எவ்வாறு சரி செய்ய முடியும்? என்னுடைய பசிக்கு நீங்கள் எவ்வாறு உண்ண முடியும்? ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மனம் என்கின்ற சிக்கலான கட்டிலிருந்து நீங்கள் விடுபடுங்கள். எல்லாம் இறைவன் செயல்.
ஆதி முதல் அந்தம் வரை ஆட்சி செய்யும் இறைவன் அவரவர்களுக்கு ஏற்றபடி அவரவர்களுக்கு பலனையும் நல்ல விஷயங்களையும் தருவான். ஆகவே இனிமேல் செய்கின்ற அனைத்து செயல்களையும் நன்மை கருதியே செய்வோம். பொறுப்புகளில் சிக்கிக் கொள்ளாது. இது பொறுப்பென்று நினைத்து சிக்கிக் கொள்ளாது. என்னுடைய மகனை மகளை இவ்வாறு படிக்க வைக்க வேண்டும் என்பது என்னுடைய பொறுப்பு அல்ல. நல்ல குழந்தைகளாக அறம் நின்று வளர்க்க வேண்டிய, அறம் நின்று வாழக்கூடிய குழந்தைகளாக வளர்க்க வேண்டியதும் ஓரளவு கல்வியை தருவதும் என்னுடைய கடமை. அவர்கள் டாக்டராவது என்ஜினியராவது அவர்களுடைய பொறுப்பு. அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய கையில் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை மட்டும்தான் உங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே கடமையை சிறப்பாக செய்யுங்கள். பொறுப்பென்று ஒன்று இருக்கிறது என்று நினைத்து வருத்தி கொள்ளாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கிருஷ்ணர் கூறுவதன் பொருள், உன் கடமை எதுவோ அதை மட்டும் செய். பாரதியார் இன்னும் ஒரு படி மேல போய் அந்த கடமையும் உன் கடமை இல்லைன்னு சொல்றாரு. அவரளவுக்கு போக முடியாது. கடமை அறியோம் தொழிலறியோம் கட்டென்பதை வெட்டென்போம் மடமை சிறுமை ஏழ்மை வறுமை நினைவுகளை தொலைத்துங்கு களியுற்று வாழ்ந்திடும். சென்றதினி மீளாத மூடரே நீவீர் சென்றதனை குறித்து கவலை கொள்ளல் வேண்டாம். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி தின்று இன்புற்று மகிழ்ந்து விளையாடி இருப்போம். தீமையெல்லாம் அழிந்து போகும், திரும்பி வாரா. ஒரு தீமையும் உனக்கு இல்லை. நீ உன் மனதிலே பல கஷ்டங்களை வச்சுட்டு இருக்காதேன்னு சொல்ற. கடமை அறியோம். நான் ஒரு வேலை பார்க்குறேன், சம்பளம் கொடுக்குறோம், கிடக்குறாங்க, சாப்பிட்றேன். கம்பெனி ஓவரா ப்ரெஷர் போட்டு இதுக்கு மேல முடியல, விட்டுரு அப்படிங்கிறார் பாரதி. 3 நேரம் சாப்பாடு இறைவன் கொடுப்பான், விட்டுரு. இல்லைங்க என் பையன் நீ சரியா பார்க்கல, விட்டுரு, லீவ் it. இல்லைங்க என் சொத்து கொஞ்சம் அப்படி போயிட்டு விட்டுரு, எதுக்குமே அலட்டி கொள்ளாதே அப்படின்னு சொல்றார். அந்த மனோநிலை வந்து இறைவன் என்கின்ற மெய்ப்பொருள் என்னிடம் இருக்கிறது, எங்கும் நிறைந்திருக்கிற இறைவனும் நானும் ஒன்றாக இருக்கிறோம் என்ற எண்ணம் வரும் பொழுது அந்த பாரதியார் போன்ற ஒரு நினைப்பு வரலாம். ஆயினும் பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது, ஆழ் மனதில் இருக்கும் இறைவனை அடைவதற்கு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தடைகள் காரணமாக இருக்கிறது. எவ்வளவு சீக்கிரம் அதெல்லாம் கட் பண்றீங்களோ அதெல்லாம் கட் பண்ணிப்போம்.
நடப்பதெல்லாம் நன்றாக தான் நடக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, அது அவங்களுக்கு தெரியும். ஆகவே நீங்கள் தைரியமாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடந்து நல்லபடியாக தான் இருக்கும். ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறு சங்கடங்கள் வந்த போதும் விடைகள் நல்லதாகவே இருக்கும். மன சங்கடங்களிலிருந்து விடுபடும். தியானம் அது உங்களுக்கு உதவும்.